Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் வினை மரபு பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஆயத்த ஆடை. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் tnpsc new syllabus பகுதி இ தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு டாப்பிக்கில் அலகு மூணு எழுதும் திறன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வினை மரபும் டாப்பிக்கில் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க, என்ன மாதிரி டைப்பில் கேட்பாங்களா இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இதிலிருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸை எக்ஸாம்ஸில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். வினை மரபு. நம் முன்னோர் எப்பொருளை எச்சொல்லால் குறித்து வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் குறிப்பதே மரபு எனப்படும். மரபு சொற்களை பயன்படுத்தாமல் வேறு சொற்களை பயன்படுத்துவது மரபு பிழை. சோறு தின்றான் என கூறுதல் தவறு. சோறு உண்டான் என்பதே உரிய மரபு தொடர். சரியான வினை மரபை எடுத்தெழுதுக. தண்ணீர். விடை தண்ணீர் குடித்தான். மரபு பிழைகள் வினை மரபு. கூடை. விடை முடை. மரபு பிழையை நீக்குக. பால் குடித்தான். விடை பால் பருகினான். சரியான வினை மரபை எடுத்தெழுதுக. முறுக்கு. விடை தின். சரியான வினை மரபை எடுத்தெழுதுக. பானை. விடை பானை வனைந்தாள். மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். விடை கூரை வேய்ந்தனர். மரபு பிழைகளை நீக்கி சரியானதை தேர்க. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. விடை கொய்து. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. சோறு சாப்பிட்டான்.
விடை சோறு உண்டான். மரபு பிழைகள் வினைமரபு இலை. விடை பரி. சரியான வினை மரபினை எடுத்தெழுதுக. அம்பு. விடை அம்பு எய்தான். மரபு பிழைகள் வினைமரபு ஆடை. விடை நெய்தார். பெயருக்கு ஏற்ற வினை மரபினை தேர்ந்தெடு. செய்யுள். விடை இயற்றினான். சரியான வினை மரபை எடுத்தெழுதுக. விடை உமி கருக்கினான். கூடை சரியான வினைமரபு முடை. கூரை சரியான வினைமரபு வேய்ந்தனர். பானை சரியான வினைமரபு வனைந்தான். பெயருக்கு ஏற்ற வினைமரபினை தேர்ந்தெடு. காய்கறி. விடை அறிந்தான். சரியான வினைமரபை எடுத்தெழுதுக. பாட்டு. விடை பாடு. மரபு பிழையற்றதை எடுத்தெழுதுக. விடை கூடை முடைந்தான். சோறு சரியான வினைமரபு உண்டான். பால் சரியான வினைமரபு பருகினான். அம்பு சரியான வினைமரபு எய்தான். சரியான மரபுச் சொல்லை எழுதுக. மாத்திரை. விடை விழுங்கு. மரபு பிழைகள் வினைமரபு நெல். விடை தூற்று. பெயருக்கு ஏற்ற வினைமரபினை தேர்ந்தெடு. அப்பம். விடை தின்றான். சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. சுவர் சரியான சொல். விடை எழுப்பினான். சொல் பொருள் பொருத்துக.
விடை மூன்று நான்கு இரண்டு ஒன்று. நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். சரியான தொடரை கண்டறிக. விடை கயல் பானை வனையக் கற்றுக்கொண்டாள். பொருந்தா இணையை கண்டறிக. வினைமரபு. விடை களை அடித்தல். சரியான வினைமரபு களை பறித்தல். சரியான வினைமரபை எடுத்தெழுதுக. விடை சிற்பி சிலையை வார்த்தான். மரபு பிழைகள் வினைமரபு கோலம். விடை கோலம் இடு. சரியான வினை மரபினை எழுதுக. விடை படம் வரை. கூரை சரியான வினைமரபு வேய். சுவர் சரியான வினைமரபு எழுப்பு. பால் சரியான வினைமரபு பருகு. மரபு பிழைகள் வினைமரபு கவிதை. விடை இயற்று. மரபுச் சொல்லை பொருத்தி எழுதுக. விடை நான்கு ஒன்று இரண்டு மூன்று. சோறு உண், முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் பருகு. தவறான வினை மரபினை கண்டறிக. விடை சோறு தின். சரியான வினைமரபு சோறு உண். சரியான வினை மரபினை கண்டறிக. விடை அனைத்தும் சரி. நண்பர்களுக்கான கேள்வி, சரியான வினை மரபை எடுத்தெழுதுக. ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.